Hi friends, welcome to my channel. நாங்கள் நல்லா இருக்கோம், நீங்கள்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா ஒரு க்ளீனிங் வீடியோ தான். ஒரு டீப் க்ளீனிங் வீடியோ, என்னோடய பெட்ரூம் க்ளீனிங் வீடியோ பார்க்க போகிறோம். பொதுவாகவே வந்து நம்ம நார்மல் டேஸில் நார்மலாக ஒரு க்ளீனிங் பண்ணிவிட்டு அப்படியே எப்போதும் போல் ரிலாக்ஸ்டாக இருந்துருவோம். ஆனால் ஒரு மந்த்லி ஒன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு ஒரு ரூமையும் வந்து ஓரளவு லைட்டாக டீப் க்ளீனிங் பண்ணிக்கிட்டோன்னா அதிக அளவு டஸ்ட் இல்லாமல் மைல்டான டஸ்ட்டு இருக்கும்போதே நம்ம வந்து வீட்டை சுத்தம் பண்ணி வச்சுக்கலாம். அதான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். எல்லாராலும் எப்போதுமே வந்து நம்ம வந்து வீடை வந்து க்ளீனாக வச்சுக்கணும் அப்படின்னு நினைப்போம். ஆனால் வந்து ஒரு மலப்பாக இருக்கும், எப்படி போய் இதெல்லாம் பண்ணுறது, ஐயோ இவ்வளோ வேலை இருக்கே, இதெல்லாம் க்ளீன் பண்ணணுமே அப்படின்னு எல்லாருமே வீட்டில் இருக்கிற எல்லாருமே எல்லா பெண்களுமே கண்டிப்பாக இதை யோசிக்கிறது உண்டு. அதுக்கு வந்து என்னோடய வீடியோ வந்து ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். லேசியாக இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த ஒரு வீடியோ பார்க்கும்போது சரி நம்மளும் இந்த மாதிரி க்ளீனாக வச்சுக்கலாம், ஃப்ரீ டைம் கிடைக்கிறப்ப நம்ம ஒரு வீட்டை அது மாதிரி ஒரு மைல்டு ஒரு க்ளீனிங் டீப் க்ளீனிங் பண்ணிக்கலாம் அப்படின்னு யோசிக்க தோணும். நான் வந்து அது மாதிரி தான் எப்போதுமே வந்து நம்ம ஹாலு பெட்ரூம், ஹாலு கிச்சனும் நார்மலாக யூஸ் பண்ணுவோம். ஆனால் பெட்ரூம் வந்து நம்ம அதிக அளவில் யூஸ் பண்ணுவோம். ஃப்ரீ டைமில் வந்து கொஞ்சம் பெட்டில் ரெஸ்ட் எடுக்கிறது, குழந்தைங்களோட கொஞ்சம் ஃபன்னாக விளையாடுறது, அந்த மாதிரி வந்து நம்ம பெட்ரூமில் கொஞ்சம் அதிகமே நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணுவோம். அப்போ வந்து நம்ம பெட்ரூமை ரொம்பவே நீட்டாக வச்சுக்கணும், கொஞ்சம் கூட டஸ்ட்டு இல்லாமல் பார்த்துக்கணும். நம்ம மைண்ட் ரிலாக்ஸ் பண்ணுறது கூட வந்து நம்ம பெட்ரூமில் கொஞ்சம் நேரம் ரிலாக்ஸ்டாக கொஞ்சம் நேரம் ஃபோன் பார்ப்போம், ஒரு புக்ஸ் படிப்போம். அந்த மாதிரிங்கையிலே பார்த்திங்கனாக்கா நம்ம வந்து பெட்ரூமை ரொம்பவே சுத்தமாக வச்சுக்கணும். அதான் இன்றைக்கி இந்த ரேக் வந்து நான் வந்து ஃப்ளிப்கார்ட்டில் தான் ஆர்டர் பண்ணி வாங்கினேன். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. பார்த்திங்கன்னா என்னோடய பாப்பாவோட இன்னர் வேர், அவங்களோட டிஷர்ட்லாம் ஒரு இதில் தனியாக வச்சுக்குவோம். எங்களோட இன்னர் வேர், என்னோடய ஹஸ்பண்டோட இன்னர் வேர் ஒரு இதில், அதுக்கப்புறம் பாப்பாவோட நாப்கின்லாம் ஒரு பாக்ஸில் போட்டு அதையும் வச்சுருப்போம். இது வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. எல்லாத்தையுமே வந்து மறுபடியும் எல்லாம் க்ளீன் பண்ணி மறுபடியும் அதே ஆர்கனைஸ் பண்ணி நீட்டாக வச்சுட்டேன். பொதுவாகவே பார்த்திங்கன்னா வந்து நம்ம க்ளீன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நம்ம முடிவெடுத்திருப்போம். ஆனால் எப்படி க்ளீன் பண்ணுறது, எதை போய் எங்கே க்ளீன் பண்ணுறது, எதுலேருந்து ஆரம்பிக்கிறது? ஃபஸ்ட்டு வந்து பெட்ரூமை பாதியில் கையெடுத்து போடுறது, எல்லாத்தையும் எடுத்து களைச்சி போட்டுட்டு திடீர்னு அப்புறம் ஹாலுக்கு வந்து இந்த வேலையை முடிச்சிடலாம், ஃபஸ்ட்டு ஹாலை க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பெட்ரூம் போகலாம். அப்புறம் ஹாலில் வேலை பாதி ஓடிட்டு இருக்கும்போதே வந்து கிச்சனில் இதை இந்த செல்ஃபை க்ளீன் பண்ணிவிட்டு போய் ஹாலுக்கு போயிடலாம் அப்படின்னு நினச்சி நம்ம வந்து ஒரு முடிவு இல்லாமல் க்ளீன் பண்ணுறதுக்கு இறங்கக்கூடாது. ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து பிளான் பண்ணிக்கணும். இன்றைக்கி வந்து நம்ம பெட்ரூம் தான் க்ளீன் பண்ண போகிறோம், இந்த க்ளீனிங்கை இந்த மாதிரி நம்ம முடிக்கணும் அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு நம்ம பிளான் பண்ணிக்கிட்டோன்னா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ரூமையும் நீட்டாக க்ளீன் பண்ணிக்கலாம்.
பொதுவாகவே நான் வந்து மந்த்லி ஒன்ஸ் கண்டிப்பாக நான் வந்து என்னோடய ஒவ்வொரு ரூமையும் நான் ஹால், கிச்சன், பெட்ரூம் எல்லாத்தையுமே நான் வந்து ஒரு ஓவரால் ஒரு க்ளீனிங் எப்போதுமே வச்சுப்பேன். அப்புறம் வந்து தேவையில்லாத வேஸ்ட்டான திங்ஸ்னால் நம்ம யூஸ் பண்ணாமல் வச்சுருக்கிற திங்ஸ்லாம் நான் இந்த மாதிரி ஒரு பேக்கில் போட்டு டஸ்ட்டு படாமல் வச்சுப்பேன். நமக்கு ஒரு கெஸ்ட்லாம் வர்றப்ப பெட்ஷீட்டு, பில்லோ கவர்லாம் நிறைய தேவைப்படும். அப்படிங்கிறப்ப இந்த மாதிரி பேக்கில் போட்டு டஸ்ட்டு படாமல் வச்சுருப்பேன். அப்படியே டஸ்ட்டு பட்டாலுமே மேலே இருக்கும். நம்ம வந்து அடிக்கடி க்ளீன் பண்ணுறப்ப மேலே உள்ள டஸ்ட்டு போயிடும், உள்ளே உள்ள கிளாத்லாம் சுத்தமாக தான் இருக்கும். அதே மாதிரி இது மாதிரி ஒவ்வொரு வீட்டுக்கு தேவையான சின்ன சின்ன பொருட்கள் அதெல்லாம் வந்து இந்த மாதிரி பாக்ஸ் பண்ணி தான் போட்டு பிளாஸ்டர் போட்டு ஒட்டி நீட்டாக வச்சுருவேன். எங்கள் பாப்பாவோட ஃபேன்லாம் இப்போதைக்கு குழந்தையா இருந்தப்போ நாங்கள் யூஸ் பண்ணோம். இப்போ வந்து யூசேஜ் இல்லாதனால பாக்ஸில் போட்டு வச்சுருக்கேன். பாருங்கள், டஸ்ட்டு பெருசாக எதுவுமே இல்லை. இது வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நான் வந்து நம்ம தானாப்பள்ளியாக போட்டிருந்தோம்னா அடிக்கடி எடுத்து எல்லா தூசிகளையும் தொடச்சி சுத்தம் பண்ணிகிட்டே இருக்கிறது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி பாக்ஸ் போட்டு வச்சு ஒரு பிளாஸ்டர் போட்டு வச்சுட்டோன்னா அப்பப்போ எடுத்து அந்த மேலே உள்ள டஸ்ட்டை க்ளீன் பண்ணிவிட்டு பிளாஸ்டர் மட்டும் நான் சேஞ்ச் பண்ணி வச்சுருவேன். எல்லா பொருளுமே ரொம்ப நாள் லைஃபும் வரும், நமக்கு சுத்தமாகவும் இருக்கும். அதே மாதிரி எல்லா வேலையும் நான் முடிச்சிட்டேன். நம்ம வந்து க்ளீனிங் பண்ணணும் அப்படின்னு நினைக்கலன்னா இன்றைக்கி க்ளீன் பண்ணுறோம் அப்படின்னா வந்து கிச்சன் ஒர்க்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம க்ளீனிங் வேலையில் இறங்கணும். ஏன்னா இது இப்படி பண்ணிகிட்டு இருக்கும்போதே டஸ்ட்டோடவே அங்கே போய் நம்ம கிச்சனில் சமைக்கிறது, குழந்தைங்களுக்கு ஃபுட்டு ப்ரிப்பேர் பண்ணுறது, இந்த வேலையெல்லாம் வச்சுக்காமல் நம்ம க்ளீன் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டோன்னா அன்றைக்கி காலையிலே கிச்சன் ஒர்க்லாம் முடிச்சுட்டு தான் நான் க்ளீனிங்க்கு வரணும். இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா உள்ள இந்த திங்ஸ்லாம் நான் வந்து பெட்டுக்கு அடியில் க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கு அடியில் வச்சுக்குவேன். லைட்டாக தான் டஸ்ட்டு படும், ரொம்ப இருக்காது. அதை மட்டும் அப்புறம் வீக்லி ஒன்ஸ் எடுத்து எடுத்து அதை தூசிலாம் தட்டிச்சு வச்சுக்குவேன். அப்படியே வீடும் பெருக்கிட்டு மாப்பிங்கும் போட்டாச்சு. அப்புறம் சித்திரை திருவிழா அப்படிங்கிறல சித்திரை மாதம் நமக்கு வந்து கோவில்லாம் திருவிழா வரும். அப்படியே அந்த திருவிழான்ற வர்றதுனால அதுவும் இந்த க்ளீனிங் வந்து அதோட யூஸ்ஃபுல்லாகவும் போச்சு. அப்படியே எல்லாமே மாப்பிங் போட்டுட்டேன். மாப்பிங் வந்து நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு சும்மா வாட்டர் தண்ணி வச்சு தான் க்ளீன் பண்ணேன். அதுக்கப்புறம் லைசால் போட்டு க்ளீன் பண்ணிவிட்டு அப்புறம் ஒரு கல்லுப்பு மஞ்சத்தூள் போட்டு அப்படியே க்ளீன் பண்ணிடுவேன். வீடு அப்படியே ரொம்பவே சூப்பராக இருக்கும். அப்படியே பெட் ஸ்ப்ரெட்டும் மாற்றிட்டேன். நான் வந்து நார்மலாக உள்ள ஒரு கவர் தான் போட்டேன். ரொம்பவே க்ளீன் பண்ணியாச்சு, நீட்டாகிடுச்சு பாருங்கள் பெட்ரூம். இதே மாதிரி நம்ம வந்து எழுந்திரிச்ச உடனே பார்த்திங்கன்னா எழுந்திரிச்சோடனே நம்ம கிச்சனுக்கு போகணும் அப்படின்னு இல்லாமல் காலைல எழுந்திரிச்சோடனே நம்ம வந்து பெட்டை ஃபஸ்ட்டு க்ளீனாக சுருக்கம்லாம் இல்லாமல் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் பெட்ஷீட்லாம் மடித்து வச்சுட்டு பில்லோலாம் நீட் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் நாம் கிச்சனுக்கு போனோம்னா வீடு ரொம்பவே நீட்டாக இருக்கும் பெட்ரூம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், மறக்காமல் என்னோடய சேனலை subscribe பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து நிறைய பேருக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும், க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும்னு நம்புகிறேன். Thank you.